தங்கவயலில் இன்றைய செய்தி.
வணக்கம். ஒரு 1 வீக் முன்ன நம்ம காளியம்மன் கோவில் பற்றி பேசுனேன். காளியம்மன் கோவில்னா மதன் சாமி கட்டிக்கிற அப்படி பாரு, அந்த சரௌண்டிங் ஏரியா பற்றி பேசுனேன். மைனிங் உடைய லேண்டு அது பக்கத்தில் இருக்கிறது BGML survey number 45 வருது, 45 46. இந்த மிடில் வந்து இந்த காளியம்மன் கோயில் கொஞ்சம் எட்ஜில் டெங்கி ஷாப்ட்டுன்னு ஒன்று இருக்குது, சூரங்கம். டெங்கி மீன் சூரங்கம். கிட்ட டெப்த்து வந்து கிட்டத்தட்ட 2000 அடி உள்ள போகுது டெப்த்து. இப்போ அந்த டெங்கி ஷாப்ட்ன்றது கிட்டத்தட்ட 2000 அடிக்கு டெப்த்தில் போகிறதுனால ஃபுல்லாக ஓலுங்க. அது அங்கேருந்து ஒரு 500 மீட்டருக்கு வந்து எதுவுமே கட்ட முடியாது. சரௌண்டிங் கட்டினா கூட சப்போஸ் என்ன ஆகுது, ஒரு ஏர் பிளாஸ்டிக் ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா புடுங்கிடும், பூமி உள்ளே போயிடும். இதுக்கு பொறுப்பு முனிசிபாலிட்டி தகவல் தரா இல்லை BGML தகவல் தரா? ஒரு சுரங்கம் இருக்கிற இடத்துல சுரங்கம் இருக்காங்க, டெங்கி ஷாப்ட் இருக்கு, கிட்டத்தட்ட 2000 அடி டெப்த்தில் இருக்கு. இந்த இடத்துல போயிட்டு மைன்ஸ் விசிட் பண்ண, சிஎஸ்ஓ விசிட் பண்ணாத முனிசிபாலிட்டி 38 காத்தாங்க பாருங்க, 38 காத்தா எந்த பேஸ்ல கொடுக்க முடியும்? இந்த டெங்கி ஷாப்ட்டு போய் விசிட் பண்ண, ஃபர்ஸ்ட் காளியம்மா கோயிலை விசிட் பண்ண, மதனுடைய கோவிலை விசிட் பண்ண. எனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்ல இருந்தே நான் தட்டி வீட்டில் தான் வாழ்ந்துக்கிறேன். நான் ஒன்றும் அது பெருமையாக தான் சொல்கிறேன். நாங்கள் 4 பரம்பரையாக மைனிங்கில் வாழ்ந்துனுக்கிறோம். அப்புறமா ஸ்லாப்ஸ் வீடாச்சு. இன்னைக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து ஒரு கட்டட வீடு மாதிரி கட்டுக்கிறோம். சந்தோஷம். ஏன் இந்த பாயிண்ட் சொல்றதுக்கு வரேன்னா, ஆதி காலத்துல தட்டி வீடு குத்து காரணமே என்னாச்சு, எதனா ஒரு ஏர் பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னா அது ஒன்றும் ஆகாது, சேஃப்டியா இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனால் ஸ்லாப்ஸ் கொடுத்தான். இப்போ ஃபுல் மெச்சூரிட்டி ஆகிட்டோம், பில்டிங்கை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நல்லா இருந்தா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். BGML அப்போ ரன்னிங் சொல்ல ஏர் பிளாஸ்ட் ஆச்சுன்னா இப்போ க்ளோஸ் ஆயிட்டு இருக்கிறதுனால அந்த அழுத்தத்தினால உள்ளவுடைய அழுத்தத்தினால நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறது முனிசிபாலிட்டியும் BGML. ஏன்னா முனிசிபாலிட்டி 38 காத்தா கொடுத்துக்கிற,
புரிஞ்சதா?
இந்த BGML தரவா போய் செக் பண்ணாத, உன் BGML land எங்க இருக்குது செக் பண்ணாத, ஒன்னா ஒன்று ரெக்கார்டு என்ன நான் தரேன், BGML சிஎஸ்ஓக்கு என்னென்ன ரெக்கார்டு ஒன்று நான் தரேன், உனக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குதுன்ட்டு. அதனால தயவு செய்து செக் பண்ணி இது மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு என்னோட சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கௌதம் நகரில் காலகாலமாக வாழ்ந்துருக்கிறான். ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சோ தெரியாது, காலகாலமாக வாழ்ந்துருக்கிறான் கௌதம் நகர் ஜனம். அவங்களுக்கு முனிசிபாலிட்டி காத்தா கொடுக்கல.
ஹலோ, காலகாலமாக வாழ்ந்துனுக்குறான் பாவம். அங்கேருந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணு, மைன்ஸ் ஏரியாவில் இருக்கிறவங்க தான் போய் பர்ச்சேஸ் பண்ணு, ஏதோ ஒரு சம்திங் லேஅவுட் ப்ராப்ளமோ எந்த ப்ராப்ளமோ அதை நான் இன்னரில் நான் போகிறதுக்கு விரும்பல. காலகாலமாக கௌதம் நகர்லேயும் இன்னொரு பக்கத்தில் இருக்குது பாரு, சுமதி நகர்ல எல்லாம் வாழ்ந்துருக்கிற இடத்துல நீ வந்து இன்னும் காத்தா குத்துப்பாடு இல்லை. ஏய், BGML area தான் அது, சுருங்கங்குது. இது சுருங்கம் 2000 அடி டெப்த்ல சுருங்கம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த காளியம்மா கோயில் பாரு, மதன் கட்டியார் பக்கத்துல ஓரத்துல 2000 அடி டெப்த்ல சுருங்கம் இருக்கு சொல்ல. நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, முனிசிபாலிட்டி உடைய இப்ப இருக்கிற பிரசிடென்ட்டும் முன்னாள் பிரசிடென்ட்டும் முன்னாள் கமிஷனரும் இன்னாள் கமிஷனரும் இப்ப இருக்கிற கமிஷனர்லாம் யோசனை பண்ணி பாருங்க, நடக்குமா அது? சுருங்குங்கிற இடத்துல யாருன்னா 38 காத்தா கொடுப்பாங்களா?
எப்படி? எப்படின்னா
சுருங்கம் அது. அது ஆல்ரெடி ஒரு ஷாப் இருந்தது. அங்க அந்த ஷாப்ல இருந்து அது மைன்ஸ் க்ளோஸ் ஆகிட்டு மூடிட்டாங்க. மூடிட்டு ஓப்பன்ல இருந்துச்சு. அதனால கொண்டு வந்தாலும் அது ஒரு சேஃப்டி பண்ணி ஓப்பன் பண்ணி காம்பவுண்ட் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். டேய், அது காத்தா கொடுக்குறீங்களாடா சாமிங்களா? எந்த விதத்துல நியாயம்
ஐயோ
உங்களுக்கு? என்ன உங்களுக்கு யார்கிட்ட சொல்றது? லோகாயத்தால சொன்னாலும் உங்களுக்கு வேற எது தான் நான் புதுசா யோசிக்கணும். அது எங்க சொல்றதுன்ட்டு ஒரு சுருங்கங்கிற இடத்துக்கு நீ காத்தா குத்துக்கிறிய 38 காத்தா. இவ்வளவு சுருங்கத்துல பவுண்டேஷன் போடுறதுக்கு என்ன விட்டுக்கிறியான்னு தெரியலையே. டெங்கன் சிட்டில நீ என்ன முனிசிபாலிட்டி எடுத்துக்கிறதுக்கு
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
அந்த டெங்கன் இது சுரங்க பாதையில நீ என்ன எடுத்துக்கின்னு உள்ள எதனா வேலைகளை பண்றதுக்கு என்ன காத்தா குத்துக்கிறியா? இதை புதுசாக்குது இது. தயவு செய்து நான் சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. சுரங்கங்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு வந்து எங்க காத்தா கொடுக்க முடியாது. எங்கன்னா போய் கேட்டு பாருங்க நீங்க. ஏன்னா சரௌண்டிங் 500 மீட்டர்ல வந்து அதனுடைய அதிர்ச்சி உள்ள கிட்டத்தட்ட 2000 அடி டெப்த் ஓலாக்குறதுனால எது ஒண்ணு ஆச்சாலும் அந்த மண்ணு லூஸ் மண்ணு உள்ள குலுங்கிடும். எந்த வீடு கட்ட முடியாது, எதுவும் கட்ட முடியாது. அங்க என்ன கட்டிக்கிறாங்களோ அது மைன்ஸ் பார்த்துக்கிட்டோம். மைன்ஸ் உடைய சேஸ்வுக்கு பணிவால வேண்டுகோள் இருந்து போயிட்டு செக் பண்ணுது. செக் பண்ணிட்டு அது மேல ஆக்ஷன் எடு, லெட்டர் த்ரூ பண்ணு. ஃபர்ஸ்ட் அது உள்ள பவுண்டரி கல் இருக்குது, இன்னொரு கல் எங்க இருக்குது ரோட்ல?
உனக்கு என்ன தெனாவட்டு இருந்தா எங்க குலதெய்வத்து மேல ஏறி உட்கார்ந்திருப்ப. எது இது குலதெய்வமா?
அந்த மெயின் ரோடு வருது பாரு, மெயின் ரோடு பக்கத்துல இன்னொரு பவுண்டரி கல் எங்க இருக்குது பாரு, அந்த கல்லு போட்டு காம்பவுண்ட் போடு. உன்னுடைய ஏரியா அந்த கோயில் கட்டிக்கிறாங்க பாரு, இந்து கோயில் காளியம்மா கோயில், அது கூட டாக்ஸ் போடு, டாக்ஸ் போடு. கவர்மெண்ட்டுக்கு வரட்ட முன்சுவம் பிஜேஎம்எலுக்கு வரட்ட டாக்ஸ் போடணுன்ட்டு ஒன்று நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். ஏன்னா நீ இது தவறுதலா செய்ய விட்டேன்னா எல்லா ரெக்கார்டும் எங்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து விஜிலன்ஸ் மினிஸ்டர் ஆஃப் விஜிலன்ஸ் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி சிஎஸ் வந்து வேலை பண்ண மாட்டேங்கிறாரு, சும்மா இருக்கிற வீடுங்களுக்கு மட்டும் அனுப்புறாரு, சும்மா இருக்கிற வீடுங்களை இவரே போய் நீ கட்டு கட்டு கட்டுன்றாரு. இதெல்லாம் லெட்டர் த்ரூ பண்றதாகும். தயவுசெய்து உனக்கு என்னை பத்தி தெரியும், நான் டைரக்டா மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல டச் வச்சிருக்கிறவன். அதனால வந்து நம்ம என்னன்றனா, நீ ஒரு எஸ்டேட் ஆபீசர், மைனிங் உடைய சொத்தை நீ காப்பாத்து, அதுக்கு நான் உனக்கு வரவேற்பு பண்றேன். நாளைக்கு அந்த ஏரியால எதனா ஒரு தப்பு ஆயிட்டு, ஏர் பிளாஸ்ட் ஆயிட்டு, எதனா ஒரு அசம்பாவம் ஆச்சுன்னா அது காரணம் முனிசிபாலிட்டி அண்டு BGML. ஏன்னா நீ 38 காத்தா குத்துக்கிற, 38 காத்தா குத்து எதனா ஒரு கட்டுறதுக்கு அங்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு பக்கத்துலே சுரங்கங்குது. அந்த சுரங்கத்துல இருந்து ஏன்னா ஏர் பிளாஸ்ட் ஏன்னா ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அது முனிசிபாலிட்டி தான் பொறுப்பேற்றுக்கணும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ಸುರಂಗங்கிற ಜಾಗಲ ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಏನು ಖಾತಾ ಕೊಡಕ್ಕೆ ಇಂಪಾಸಿಬಲ್ ಆಗಲ್ಲ. ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಬೇಕಂದ್ರೆ ಚೆಕ್ ಮಾಡಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು. ಮಿನಿಮಮ್ ಒಂದು ಜಾಗದಲ್ಲಿ 2000 ಮೇಲ್ಗಡೆ ದೆಪ್ತಿರೋ ಜಾಗದಲ್ಲಿ ನೀವು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಹೆಂಗೆ ನೀವು ಖಾತಾ ಕೊಡ್ತೀರಾ? ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಮಿನಿಸ್ಟರ್ ಆಫ್ ಮೈನ್ಸ್ ಅಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಕೇಳಿ. BGML ಅದೇ ತರ CSOಕ್ಕೆ ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ ಜಾಗ ಚೆಕ್ ಮಾಡಿ. உன் BGML land எங்க இருக்குது செக் பண்ணாத ஒன்னா ஒன்று ரெக்கார்டு என்னைக்கல் நான் தரேன். BGML CSOக்கு நான் ரெக்கார்டு ஒன்று நான் தரேன் உனக்கு எந்தெந்த இடத்துல என்ன இருக்குதுன்ட்டு. அதனால தயவு செய்து செக் பண்ணி இது மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு என்னோட சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். நான் தங்கவயலில் பிறந்தவன் நான். என்னுடைய வீடு ஓரண்டைனில் இருக்குது. எங்கள் அப்பா BGML முன்னாள் கோல் கீப்பர் லோகநாதனுடைய சன்னு நான். எங்கள் அப்பா இறந்துட்டார். எனக்கு ரைட் இந்தியா மூவ்மெண்ட் பார்ட்டின்ட்டு நேஷ்னல் பார்ட்டி, அதில் level 1 national parliamentary committee and special incharge for Tamil Nadu and Karnataka. இதில் எனக்கு பொசிஷன் கொடுத்துக்கிறாங்க. நேஷ்னல் லெவலில் பார்லிமெண்ட் கமிட்டி மெம்பராக கொடுத்துக்கிறாங்க. கர்நாடகா தமிழ்நாடு இன்சார்ஜாக கொடுத்துக்கிறாங்க. இதுடைய பார்ட்டியுடைய நேஷ்னல் பிரசிடென்ட்டுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நார்மல் ஒரு தொழிலாளியுடைய சன்னு, எங்கள் அப்பா எக்ஸ் BGML football பிளேயருடைய சன்னு. எனக்கு இவ்வளோ பெரிய பதவி. ஏன்னா நான் ஒரு தங்க வயலில் நார்மல் ஒரு ஓரன் லைனில் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவன். எங்கள் அப்பா ஒரு BGML தொழிலாளி, எக்ஸ் ஃபுட்பால் பிளேயரு. எனக்கு இந்த லெவலில் ஒரு பதவி கொடுத்துக்கிறாங்கன்னா பதவி கொடுத்த நேஷ்னல் பிரசிடென்ட்டுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்காக என்னுடைய சேவை என்றும் தொடரும். நான் இப்போது என்கிட்ட கிட்டத்தட்ட நான் ஹியூமன் ரைட்ஸ் உடைய சேர்மனாக இருக்கேன். ஒரு 3 NGO வச்சுருக்கிறேன், இன்கம் டேக்ஸ் பெய்டு NGOங்க. ஒரு நேஷ்னல் பேப்பர் வச்சுருக்கிறேன். ஒரு நேஷ்னல் மீடியா ஷார்ட்லி லான்ச் பண்ண போகிறேன். அது கிட்டத்தட்ட அப்ரூவல் இருக்குது. இன்னும் நான் போய் அதை அப்ரூவல் வாங்கிட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு online national TV, online TV மாதிரி எலக்ட்ரானிக் மீடியா செப்பரேட்டாக லான்ச் பண்ணுறேன். ஆன்லைன் டிவினா அது கிட்டத்தட்ட ஈக்குவல் டு எலக்ட்ரானிக் மீடியா கணக்கில் ஒரு டிவியை லான்ச் பண்ணுறேன். ரெண்டுத்தும் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. நான் ஒன்று என்னுடைய கொலீக்ஸு, என்னுடைய அட்வைசரு ராஜ்புட்ன்ட்டு டெல்லியில் இருக்கிறாரு, மெயின் மெம்பர் அவர். அவரை போய் மீட் பண்ணோன்னே எனக்கு ஆர்டர் கொடுப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 5 விதமான என்கிட்ட ஒரு 3 விதமான human rights, Indian human rights organisation Delhi அதுவும், South Asia human rights federation Delhi, we work for world humans Delhi, அப்புறமா புல்லோட்டோ நேஷ்னல் நியூஸ் பேப்பர், அதுவும் டெல்லி தான். அப்புறமா ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறேன், புல்லோட்டோ இன்சார்ட் private limited, incorporation government of India. அது ஆல்ரெடி எனக்கு இஎஸ்ஐ பிஎஃப் வந்து ஒரு 8 மாதம் ஆச்சு. நான் ப்ராப்பராக ஒன்றும் அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணல. இப்போ பொலிட்டிக்கலில் கொடுத்துக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவு மக்களுக்காக சேவை செய்யணும் என்று எனக்கு ஒரு எண்ணம். கடவுள் எந்த விதத்தில் எனக்கு அந்த பக்குவத்தை கொடுக்குறாரோ அந்த விதத்தில் நான் நடந்து கொண்டு மக்களுக்காக, என்னுடைய தங்க வயலுக்காக நிச்சயம் ஏதோ ஒரு சேவை செய்யணும். என்னுடைய கூட நண்பர் இருக்காங்க, என்னுடைய சகோதரர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் ஒரு நல்ல லெவலில் கொண்டு போகணும்னு எனக்கு ஆசை. ஜெய் ஹிந்த், ஜெய் கர்நாடகா.